திருக்கடவூர்ல அபிராமி பட்டர் இதை பாடுறாரு, அபிராமி மேல பாடுறாரு. சரி, இந்த அபிராமி பட்டர் யாருன்னு நமக்கு தெரியணும்ல, தெரிஞ்சுக்கிடணும்ல. ஆசிரியர் குறிப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கு அஞ்சு மார்க் உண்டு இல்ல. அதனால அந்த அபிராமி பட்டர் எந்த சூழ்நிலையில இந்த Abirami Andhadhi எழுதினார்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பாடலை நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியும். திருக்கடையூர்னு ஒரு ஊருங்க. அங்க சுப்பிரமணிய பட்டர்னு ஒருத்தர் இருக்காரு. சுப்பிரமணிய பட்டர் அபிராமி அம்மா கோயில்ல வேலை பார்க்குறாரு. அவரு என்ன வேலை பார்க்குறாரு? அவருக்கு வேலை என்ன அப்படின்னா, பஞ்சாங்கம் வாசிக்கணும். இதுதான் அவரோட வேலை. பஞ்சாங்கம் வாசிக்கிறதுனா இப்போ நமக்கு வந்து இன்னைக்கு நாள் என்னன்னு தேதி கிழிக்கிறோமா? கேலண்டரில் போய் தேதி கிழிக்கிறோமா? இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு, கும்ப ராசிக்கு என்ன எழுதியிருக்காங்க, மகர ராசிக்கு அருமைன்னு எழுதியிருக்காங்க, அப்புறம் மேச ராசிக்கு வெளியில போகக்கூடாதுன்னு எழுதியிருக்காங்க. ஏதாவது ஒன்று பார்க்குறோம் நம்ம கேலண்டரில் பார்க்குறோம்ல. அந்த காலத்தில் அந்த கேலண்டர் எதுவும் கிடையாது, நாள்காட்டிகள் எதுவும் கிடையாது, நம்மகிட்ட இப்போ இருக்கிற எந்த வசதியும் கிடையாது. அப்போ கோயிலில் பஞ்சாங்கம் வாசிக்கிறவர் வாசிப்பார், இன்னைக்கு என்ன திதி, இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் அவரோட வேலை. இந்த சுப்பிரமணிய பட்டருக்கு அபிராமி அம்மாள்னா ரொம்ப பிடிக்குங்க. அவர் செய்கிற வேலை மேலே அவருக்கு அவ்வளோ பக்தி, நிறைய பக்தி. செய்கிற வேலை மேலே எல்லாருக்கும் தறி காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு சாமி கும்பிட்டு திருநீரை எடுத்து பூசிட்டு ஒரு சம்பு நீஸ் தண்ணி குடிச்சிட்டு போய் தறி அந்த அன்னைக்கு மோட்டரை ஆன் பண்ணிடுவீங்களா? தொட்டு ஒருக்கா கண்ணில் வைப்போமா? தொட்டு ஒருக்கா தறியை தொட்டு கும்பிட்டு அப்புறம் மோட்டர் ஆன் பண்ணுவாங்க. வைண்டிங் மோட்ரு போடுமுன்னா வைண்டிங்கை லேசாக அந்த மேலே சுத்தும்ல லேசாக தொட்டு கும்பிட்டு சாமி கும்பிட்டு இன்னைக்கு பொழுது நல்லா இருக்கணும். தொழில் பக்தி அது. ஒரு மேடையில் ஏறும்போது அந்த மேடையை வணங்குறோம் அப்படின்னா அந்த மேடை, அந்த சபை, அதற்கான சூழ்நிலை எல்லாத்தையும் வணங்குறதா பொருட்டு அது. இப்போ நம்ம அதை செய்கிறோம், அது தொழில் பக்தி. அது மாதிரி இந்த சுப்பிரமணிய பட்டர் பட்டருக்கு ரொம்ப தொழில் பக்திங்க. ரொம்ப நேர்த்தியாக அவரோட வேலையெல்லாம் ப படி பார்க்குறாரு. அவர் படித்தது என்ன அப்படின்னா ஸ்ரீ வித்யா சாக்தம் அப்படின்னு ஒரு படிப்பு படிச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் அது அதை பற்றி படித்தோம் அப்படின்னா கொஞ்சம் நீளமாக இருக்குது, கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வேண்டாம், இருக்கட்டும். அதை படிச்சிருக்காரு. அவர் என்ன செய்வார் அப்படின்னா கோயிலில் போய் பஞ்சாங்கம் வாசிப்பார், பஞ்சாங்கம் பாடுவார். பாடிட்டு அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துருப்பார். அபிராமி அம்மாவே நினச்சிக்கிட்டே இருப்பார். திடீர்னு சிரிப்பார், திடீர்னு உட்காந்து அழுவார், திடீர்னு பரவசமாக இருப்பார். அவர் முழுக்க முழுக்க அந்த அம்மனையே சுவாசித்து வாழ்ந்துட்டு இருந்தார் அவர். அப்போ ஒரு நாள் காலையில் சுப்பிரமணிய பட்டர் அமைதியாக அபிராமி அம்மன் முன்னாடி கண் மூடி அமர்ந்திருக்கார்.
அப்போ அந்த நாட்டோட மன்னர் சரபோஜி மன்னர், மராத்திய மன்னர் அவர். தஞ்சாவூரை அப்போ அவர் தான் ஆண்டுக்கிட்டார். நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போனீங்கன்னா பின்னாடி இந்த பக்கம் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கும், விநாயகர் கோயில். அந்த விநாயகர் கோயில் தஞ்சாவூர் சரபோஜி மன்னரால் நிறுவப்பட்டதுன்னு முன்னாடி ஒரு கல்வெட்டு வச்சுருப்பாங்க, அதில் எழுதியிருப்பாங்க, பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போ தஞ்சாவூரை ஆண்டுகிட்டு இருந்தது மராத்திய மன்னரான சரபோஜி மன்னர். அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்ல. பூம்புகார், பூம்புகாரில் தான் கடல் உண்டு. தஞ்சாவூர் மாகாணத்தில் அந்த பூம்புகாருங்கிற இடத்துல கடல் உண்டு. கடல்ல போய் சரபோஜி மன்னர் அவரோட முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பண யாகம்லாம் செய்கிறாரு, இந்த பூஜை முறைகள்லாம் செய்கிறாரு. மராத்திய மன்னராக இருந்து இருந்தாலும் கூட தஞ்சாவூரை ஆண்டதால அங்கே உள்ள பழக்க வழக்கங்களையும் அவர் கையில் எடுத்திருக்காரு. கோயில்கள் நிறைய கட்டியிருக்காரு. அதனால தான் அவர் மன்னராக இருந்திருக்காரு அங்கே. இப்போ இந்த தர்ப்பண பூஜையெல்லாம் பண்ணுறாரு. பண்ணிட்டு அபிராமி அம்மாளை பார்க்கறதுக்காக வரார். எங்கள் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே வந்தால் மன்னர் கோயிலுக்குள்ளே வந்தாருன்னா உங்களுக்கு தெரியும்ல எப்படி இருக்கணும். சட்ட சட்டன்னு எல்லாம் எல்லாம் சரியாகுது, தூத்து பெருக்கி அள்ளுதாங்க, எல்லாம் சுத்தம் பண்ணுதாங்க, ஆள்லாம் ஓரமாக நில்லுங்க, நடுவில் நிற்காதீங்க, அங்கிட்டு நில்லுங்க அங்கிட்டு நில்லுங்கன்னு சொல்கிறாங்க. அவர் உள்ளே வந்தோடனே எல்லாரும் வேகமாக எழுந்திரிச்சு வணக்கம் சொல்கிறாங்க. ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், மன்னரே வாழ்க வாழ்க. சுப்பிரமணிய பட்டர் செவனேன்னு உட்காந்துருக்காரு, இல்லை சக்தியேன்னு உட்காந்துருக்காரு. சரியா சொல்லணும்ல, அவர் அபிராமி அம்மாளை தானே சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. சக்தியேன்னு உட்காந்துருக்காரு, கண்ண மூடி உட்காந்துருக்காரு. உடனே எல்லாரும் சொல்லி, ஐயோ சுப்பிரமணிய பட்டர் எந்திரியா, மன்னர் வந்திருக்காரியா. சரபோஜி மன்னர் சொல்றாரு, வேண்டாம், அவரை தியானத்திலிருந்து எழுப்பாதீங்க, அவரை எழுப்ப வேண்டாம். நான் மன்னரா இருக்கலாம், கோன்கிறதெல்லாம் கோயிலுக்கு வெளியில தான், கோயிலுக்குள்ள கிடையாதுங்காரு. அவர் மன்னர் எப்படின்னு பாருங்க, நான் கோனா இருந்தாலும் கூட அது இந்த கோயிலுக்கு வெளியில தான், கோயிலுக்குள்ள யாரும் கோன் கிடையாதுன்னு சொல்றாரு. யாரும் மன்னர் கிடையாது, எல்லாரும் அந்த அபிராமி அம்பாளுக்கு மக்கள்னு சொல்றாரு. எப்பயுமே நல்லவங்களுக்கு எதிரி ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அந்த நாலு பேர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நல்லவங்கன்னு இந்த ஊர் உலகம் ஒத்துக்கிடாது. அவங்களால தான் நம்ம வளருதோம். அது மாதிரி சுப்பிரமணிய பட்டருக்கும் ஒரு நாலு எதிரிகள் இருக்காங்க. சரபோஜி மன்னர்கிட்ட அவரை பற்றி பொய் புரட்டு உருட்டுறாங்க. அவர் அப்படியாக்கும் இப்படியாக்கும் சரியில்லையாக்கும், இவருக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தே வேஸ்ட்டு, எதுக்குங்க இருக்காருன்னு தெரியல, கண்ண முடியா உட்காந்துருக்காரு, சிரிக்காரு, அழுகுறாரு, எதுக்கு இவருங்க இருக்கணும்னே தெரியல. சரபோஜி மன்னர் அவர் அவரோட வேலை என்ன இப்படி கேட்குறாரு. அவரோட வேலை என்னன்னு சொன்னோடனே அவர் வந்து பஞ்சாங்கம் படிக்கிறது தான் அவரோட வேலை. உடனே மன்னர் யோசிக்கிறாரு, சரி இவங்க இவ்வளோ குத்தம் சொல்கிறாங்கல்ல, அவரோட வேலையை அவர் சரியாக செஞ்சால் போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு கண் மூடி அமர்ந்திருக்கிற சுப்பிரமணிய பட்டர்கிட்ட போய் சரபோஜி மன்னர் கேட்குறாரு, இன்னைக்கு திதி என்ன?
என்ன சொல்லணும்? தை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணிட்டு வந்திருக்காரு மன்னர். என்ன சொல்லணும்? அமாவாசைன்னு தானே சொல்லணும். ஐயா இன்னைக்கு தை அமாவாசை, அமாவாசை திதி, இன்னைக்கு பௌர்ணமி திதி. சுப்பிரமணிய பட்டர் சொல்றாரு இன்னைக்கு பௌர்ணமி திதி. மன்னர் பதறாரு, என்ன நான் இன்னைக்கு அமாவாசைன்னு நினைச்சுலா அங்கே தர்ப்பணம் கொடுத்துட்டு வரேன் பூம்புகார் போய், இவர் என்ன பௌர்ணமின்னு சொல்றாரு? அப்ப எல்லாரும் சொல்றாங்க, இல்லை இல்லை இன்னைக்கு அமாவாசை திதி தான், நாங்க தான் சொன்னோம்ல, அவர் சரியில்லைன்னு சொன்னோம்ல, தப்பா சொல்றாரு பாத்தீங்களான்னு அந்த நாலு பேருக்கு சாதகமா இவர் சொல்றாரு பௌர்ணமி திதி. மன்னர் சரி பார்த்துக்கிறதுக்காக மறுபடியும் கேட்கிறாரு. ஏன்னா அவர் தியானத்துல இருக்காரு. அம்பிகையை நினைச்சு தியானத்துல இருக்கவர்கிட்ட நம்ம கேட்டதே தப்பு தான், அவர் தப்பா சொல்லிட்டார், நம்ம இன்னொருக்கா சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பௌர்ணமி திதி தானா அப்படின்னு மறுபடியும் கேட்கிறாரு. சுப்பிரமணிய பட்டருக்கு எந்த சந்தேகமும் இல்லாமல் அவர் ஆமா இன்னைக்கு பௌர்ணமி திதி தான். அப்போ பௌர்ணமி திதினா இன்னைக்கு சாயங்காலம் நிலா வரணும், வரலை அப்படின்னா தக்க தண்டனை கொடுக்கப்படும் சொல்லிட்டு போயிட்டார் மன்னர். நீங்கள் இந்த இந்த கதையை வந்து படத்தில் பார்த்துருக்கீங்களா? கீழே தீ மூட்டி மேலே ஊஞ்சலில் நிப்பாட்டி வச்சுருப்பாங்கல்ல அபிராமி பட்டரை, சொல்லடி அபிராமி அப்படின்னு பாட்டு போடுவாங்கல்ல, அந்த கதையெல்லாம் இல்லை, அது வரலாறாக பெரியவங்க சொல்லலை, அது படத்துக்காக எடுக்கப்பட்டிருக்கலாம், திரைப்படத்துக்காக. ஆனால் நம்ம குருமார்கள் அதை சொல்லலை, அவங்க சொன்னதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுதேன். அபிராமி பட்டர் அவருக்கு கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கைங்க. தண்டனைக்கு பயந்த ஆளா? அப்ப கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிற யாரும் தண்டனைக்கு பயப்படுறதே கிடையாது தெரியுமா? திருநாவுக்கரசரை க கடல்ல விழுந்தாலே நம்ம என்ன ஆகும், கல்லை கட்டி கடல்ல விட்டாங்க. சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதுளை கைதொழ கற்றுணை புட்டியோர் கடலீர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயாவே. எந்த சலனமும் கிடையாது அவர்கிட்ட. நீங்க கல்லை கட்டி கடல்ல விட்டாலும் ஏன் கடவுள் சிவன் வந்து காப்பாத்துவாங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்தது பார்த்தீங்களா? அந்த திருநாவுக்கரசருக்கு அந்த நம்பிக்கை இருந்ததுனால கடல்ல கல்லோட மிதக்கிறார். அதிசயம் நடந்தது இல்ல? அபிராமி பட்டருக்கு நம்பிக்கை. நான் ஒன்னதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவர் கேட்டார், நான் பௌர்ணமி தேதின்னு சொல்லிட்டேன். ஏன் சொன்னேன்னு எனக்கு தெரியாது, நீ சொல்ல சொன்னா நான் சொல்லிட்டேன். தண்டனை என்னன்னு சொல்லுதாங்க, நீங்கள் தான் பார்த்துக்கிடணுமான்னு அம்மா கிட்ட கேட்குறாரு, அபிராமி அம்மா கிட்ட கேட்குறாரு. இப்போ உங்களுக்கு தெரியும், நிலா வந்துருச்சு. காதில் இருக்க தடாங்கத்தை தூக்கி போடுவாங்க அம்மா, அம்பாள் வந்து தூக்கி போடுவாங்க, வீ வீண் வான் வெளியில் தூக்கி போடுவாங்க. அந்த விண் வீதியில் தூக்கி போட்டோடனே அது நிலவாக வந்தது. நம்ம படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம் திரைப்படத்தில். இப்போ என்ன அப்படின்னா இது அதிசயமா. அப்போ அவர் சுப்பிரமணிய பட்டர் தப்பாக சொல்லிட்டாரா? அதை தப்பா சொன்னதுக்கு தான் அம்மா வந்து நியாயம் சொல்லிட்டாளா? தப்பா சொன்னதை நியாயப்படுத்தலாமா அம்மா? அம்மா எல்லாரும் அப்படித்தானே, நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் நியாயப்படுத்துவாங்கல்ல.
கீழே விழுந்துட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? கல்லை எதுக்கு குறுக்க ஒட்டியே நீங்க தான் கேட்பாங்க. நீ எதுக்கு பார்த்து போகலைன்னு நம்மளை கேட்க மாட்டாங்கல்ல. அம்மா எப்பயுமே நம்ம பக்கம்தான் நிற்பாங்க. ஆனால் சுப்பிரமணிய பட்டர் தவறாக சொல்லிட்டாருன்னா வாரியார் சுவாமிகள் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாருங்க. ஒரு தப்பாக சொல்லலைங்காரு.